Siragadikka Aasai சீரியலில் இப்போ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதைக்கு வந்து ஏதாச்சும் செஞ்சே ஆகணும், ஏன்னா சிங்கப்பூர்லேருந்து என்ன அவங்க அப்பா எதுவுமே வரமாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு வீட்டில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா வராரு சிங்கப்பூர்லேருந்து அப்படின்னு ஒரு ட்ராமாவை உருவாக்கி ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கொடுத்து ட்ராமா பண்ணுறவங்களுக்கு பணத்தை கொடுத்து வர வைக்கிறாங்க ஊருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு டுபாக்கூரை தான் வந்து பார்த்திங்கன்னா மாமாவாக செலக்ட் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. ஸோ அவர் வந்து இங்கே போடுற ட்ராமாவுனால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் சந்தேகம் வரும். குறிப்பாக muthu meena இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சந்தேகம் வர ஆரம்பிச்சிரும். நீ வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்த மாதிரியே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் மாட்டிக்கத்தான் போகிறாங்க. ஸோ இங்கே ஏற்கனவே ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊருக்கு வந்துடுறதுனால அவங்க ஊருக்காரங்க யாராச்சும் பார்த்துட்டு உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தாய் மாமான்னு யாரோ ஒரு டுபாக்கூர் வரப்போகிறாப்புல. கண்டிப்பாக ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா மாற்றுறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், உண்மை வெடிக்குமா இல்லை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நம்ம மனோஜ் மாட்டினாப்புல, கூடவே ரோஹிணியும் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். விஜயாவோட ரியாக்ஷன் அதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.